வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு புட்டு ஒன்று, வெள்ளத்தில் புட்டு பண்ண போகிறோம், வெள்ளை புட்டு பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம இது என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த கருப்பு கவுனி அரிசியை ஒரு அழாக்கு எடுத்து நேற்று நைட்டே நல்லா களைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. பத்து பன்னெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. அப்புறம் ஒ ஊறினதுக்கப்புறம் ஒட்டை வடிச்சுட்டு இதை வந்து ஒரு துணியில் நான் நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இந்த பதத்தில் ஈரம் இருக்கணும், காஞ்ச மாரியும் இருக்கணும், ரெண்டும் இருக்கணும், அந்த மாரி பதத்தில் இருக்கணும். இதே இதை இப்போ மிக்சியில் நான் போட்டு நான் வந்து இதை வந்து ரவை மாரி நைஸ் ரவை பதம், நைஸ் ரவை. நை மாவெல்லாம் அரைக்க வேண்டாம். மாவை அரைச்சி ப புட்டு பண்ணினோம்னா அது தொண்டையை பிடிக்கிற மாரி இருக்கும், மெனியை பிடிக்கும். அதனால் நைஸ் ரவையாக இதை பொடி பண்ணணும் மிக்சியில். நான் இதை பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் இது இப்போ நைஸ் ரவையாக பொடி பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும், நைஸ் ரவையாக இருக்கணும். இது இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு இரும்பு சட்டியை நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம நல்லா வறுக்கணும். இந்த வறுக்கிற பதம் தான் இந்த புட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பதம். இதை வந்து நல்லா நம்ம கோலம் போடுற பதத்தில் வறுத்துக்கணும். அந்த பதம் இது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்போ இது வந்து நம்ம இப்போ பதம் எப்படி வந்துட்டான்னு பார்க்கணும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வறுத்து பார்க்கணும், வறு வறுக்கணும். இப்போ வந்து இதில் நம்ம ஒரு இப்படி கோடு போட்டோம்னா இப்படி நீள் வட்டத்தில் வரணும். வந்துட்டுன்னா இந்த பதம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை தூக்கி நம்ம இதில் கொட்டிக்கலாம். இது ஒரு ஒரு செகண்ட் இதை நம்ம ஆற போடுவோம். இப்போ நம்ம நம்ம வறுத்து இதில் கொட்டியிருக்கிற மாவு ஒரு அரை பதத்துக்கு ஆறிட்டு, இப்போ இதில் வெந்நீர்லாம் வேண்டாம், சாதாரண தண்ணி பச்சை தண்ணியை விட்டு இதை தெளித்து பதமாக பிசையணும். இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், விட்டால் உதிரணும், அதான் பதம். இப்போ வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் லேசாக தண்ணியை விட்டு இதை நம்ம நல்லா பெசரிப்போம்.
இது நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் சாப்பிடலாம். ஆவியில் வேகிறதுனால ஹெல்த்துக்கு எதுவும் பண்ணாது. நம்ம இதை ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணியிருக்கோம், ஆவியிலையும் நம்ம வேக விடுறோம். அதனால் இதுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது. நவராத்திரி சமயத்தில் கூட இந்தமாரி இந்த புட்டு கூட பண்ணலாம். இந்தமாரி மெத்தடில் பண்ணினேன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்தமாரி குக்கரில் ஒரு தண்ணியை வச்சுட்டோம். இந்தமாரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று போடுறோம். இந்தமாரி தட்டில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். நான் இப்போ இதை வந்து ஆவியில் வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்தமாரி பிடிச்சா பிடிக்க வரணும், விட்டால் அப்படி உதிரணும். இதுதான் பக்குவம். இது சில பேர் வந்து சலிச்சும் எடுத்துப்பா. இந்தமாரி ஆவியில் வேக வைக்க பின்னாடி சலிச்சும் எடுத்துப்பா. இல்லை சில பேர் வந்து இது ஆவியில் வேக விட்டுட்டு ஆறினோடனே மிக்சியில் ஒரு ரவுண்டு போட்டு சுற்றி எடுத்துட்டாக்க அதுவும் நல்ல உதிரி உதிரியாக வந்துடும். இது இந்தமாரி பண்ணி மிக்சியில் கூட வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நாலு நாளைக்கு வேணால் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் வச்சுருந்து. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சுட்டோம். இது வந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேகணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பத்து நிமிஷம் வேகணும். இதுக்கு வந்து விசில் போடணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. நான் அந்த விசில் எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து ஆவியில் வேக வைக்க போகிறேன். நம்ம இப்போ இந்த புட்டுக்கு தேவையான நெய்யை நெய்யில் முந்திரி பருப்பு தாளிக்க போகிறேன். இப்போ முந்திரி பருப்பை லேசாக நல்ல மிதமான தீயில நல்லா செவக்க வறுக்கணும். திராட்சை இருந்தால் திராட்சையும் போடலாம். மெயினாக முந்திரி பருப்பு நிறைய போட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு வாய்க்கு ஒரு முந்திரி வர மாரி நிறைய போடுங்க. இன்னைக்கு எங்கள் ஆற்றுல ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கருப்பு கவுனி அரிசி இனிப்பு புட்டு.
நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். எல்லாம் சவந்துருக்கு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு இந்த முந்திரி பருப்பை மாற்றிடுறோம். புட்டு ரெடி ஆனோடனே அதுக்கப்புறமா ஏலக்காய் அதெல்லாம் போட்டு இந்த நெய் அப்புறமா லாஸ்ட்டாக அதுலேயே விட்டுக்கலாம். இப்போ நமக்கு இது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதில் எடுத்து ஆற போட போகிறோம். இந்த மாரி இதை எடுத்துட்டு இந்த மாரி இதில் நம்ம கொட்டணும். இந்த மாரி ஹோல்ஸ் இருக்கிற தட்டாக வச்சுட்டேன்னா இருக்கும். இல்லை ஒன்றும் இல்லாத இட்லி பானையில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு டம்ளருக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கோம். அதே அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கிறோம். இந்த இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துட்டு இருக்கோம். நான் வந்து ஈக்குவல் போர்ஷன்ல வெல்லம் போடுறேன். நான் இதே அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்து இதில் போட்டிருக்கேன். இப்போ இது என்ன அளவு அப்படின்னா, இது முழுகிற அளவுக்கு இதில் ஜலம் விடணும், பாகு வைக்கணும். பாகு பதம் ரொம்ப முக்கியம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் முக்கியம். பாகு பதம் வரணும். அதுக்கு முன்னாடி இந்த மாரி ஒரு டவராயில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுங்க. பாகு பதம் வந்த உடனே இதில் எடுத்து போட்டு பார்த்து செக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இது எப்படி பாகு பதம் பார்க்கறதுன்னு பதம் வந்த உடனே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இதில் எடுத்து இதை நல்லா ஆற போட்டுட்டோம். இதோ இந்த மாரி இருக்கணும். இது வந்து easy digestible, double boiling food அப்படிங்கிறதுனால ஈஸி டைஜஸ்டபிள். இது இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும் அப்படின்னா, நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். மாவு பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இந்த சிறுதானியத்தில் எந்த வகையாக இருந்தாலும் அரிசி எடுத்துக்கலாம். எந்த அளவு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் போடணும். முழுகிற அளவுக்கு பாகு பதம் வைக்கிறதுக்கு ஜலம் வைக்கணும். பாகு பதம் வந்து தக்காளி பதம் வரணும். இதுக்கு வந்து தேங்காய், துருவின தேங்காய் நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கலாம். உடனடியாக சாப்பிட இருந்தால் வெறும் துருவி போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றேன்னா தேங்காயை நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கலாம். திராட்சை இருந்தால் திராட்சையும் வறுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுவிட்டு இது இந்த மாரி நம்ம நல்லா நல்லா ஊற்றிட்டு ஆற விடணும். அம்மணி அம்மணியாலாம் இருக்கக்கூடாது. புட்டு வந்து மணல் மாரி இருக்கணும். அதுதான் புட்டோட பதம். இப்போ இது நல்லா ஆறணும். இங்கே நமக்கு வந்து பாகு வந்து இந்த பதம் இன்னும் வரலை, வரப்போகுது.
ப புட்டு பண்ணின உடனே முதல்ல கெட்டியா இருக்கும், ஆற ஆற நல்லா உதிர்ந்து போயிடும். சில பேர் இதை வந்து இதுல சலடையில சலிச்சுப்பா. நிறைய பண்றவாளா இருந்தா கோதுமை சலடை வச்சு சலிப்பா. கிலோ கணக்குல பண்றவாளா இருந்தாக்க நம்ம சும்மா ஆத்துக்கு கொஞ்சமா பண்றதுனால சாதாரண சலடை சலிச்சா போதும். இல்லை மிக்சியில போட்டு ஆறினத்துக்கு அப்புறம் மிக்சியில போட்டு ஒரு சுத்தி சுத்தினா கூட நல்லா உதிர்ந்து போயிடும். இதுல நல்லா ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் இந்த பாகு இது வந்ததுக்கு அப்புறம் இதுல ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு முந்திரி பருப்பு போட்டு தேங்காய் வேணும்னா வறுத்தும் போடல, பச்சையாகவும் போடலாம், போட்டு இது கலந்துக்கலாம். இப்ப பாகு பதம் வருதாங்கிறத நம்ம பார்ப்போம். வெல்லம் கரையணும், கரைஞ்சி கொதிக்கும். கொதிச்சு அதுக்கப்புறமா பாகு பதம் வரும். பாகு பதம் வந்து தக்காளி பதம். எடுத்தா எடுக்க வரணும், விட்டா கரையணும். ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம், அதுக்கப்புறம் வந்து இந்த பால் மாரி பதம், டங்குன்னு அடிச்சா வர பதம், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு ஒன்லி தக்காளி பதம் தான். நீங்க வந்து மாவு பச்சரிசியில பண்ணும்போது சர்க்கரையில கூட வெல்லம், நாட்டு சர்க்கரை இதுமே எல்லாம் பண்ற மாரி பா பாகு வெல்லம் வாங்கிக்கோங்க. அந்த புட்டு பண்றதுனால பாகு வெல்லம், உருண்டை வெல்லம் விற்கும், பாகு வெல்லம் வாங்கிக்கோங்க. நீங்க வந்து சர்க்கரையில கூட பண்ணலாம், ஒயிட் சுகர்ல கூட இந்த புட்டு பண்ணலாம், எதுல வேணாலும் பண்ணலாம். இதுல பண்ணினா இன்னும் கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும். இப்ப நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு, கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தான் பதம் வரும். இதுக்கு பதம் ரொம்ப முக்கியம். பதம் இல்லைன்னா புட்டு சொதன் போயிடும். இப்போ நம்ம பாகு பதம் வந்துட்டான்னு பார்ப்போம். இது இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே நான் இதில் வடிகட்டி விட்டுருக்கேன். ஏன்னா வெல்லத்தில் மண்ணு கல் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மிஷின் வேகமா முடியணும்னா
இப்போ நம்ம விட்டு பார்ப்போம். பாகு பதம் வந்துட்டு இதை இந்த மாரி எடுத்தா எடுக்கணும், விட்டா விடணும். இதுதான் பதம். இப்போ நம்ம இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆனா இப்பதான் தண்ணி ரொம்பவே ஷார்டேஜ்.
ஆஃப் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து வெள்ளைப்பா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற புட்டை வந்து இதில் போட்டுடுவோம்.
இப்போ வந்து நம்ம வந்து இதை நல்லா வந்து ஒரு கலரு கலரி விட்டுக்கணும். இது அப்போ தான் ஊறிண்டு இருக்கும். அதுக்காக இந்த பாகோட சேர்ந்து இது நல்லா ஊறிண்டு இருக்கும். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இது வந்து நல்லா உதிர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதை வெள்ளைப்பாகோட சேர்ந்து இதை ஜாயின் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து இந்த முந்திரி பருப்பை இதில் நம்ம போடுறோம். இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு போட்டாச்சு. இப்போ ஏலக்காய் பொடி, இந்த அளவுக்கு ஏலக்காய் பொடியை நம்ம தூவுறோம். இதில் ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்க, இந்த பாதாம் பாதாம் பருப்பை இந்த மாரி கட்டரில் நான் வச்சு இந்த பாருங்க, இந்த மாரி இதுக்குள்ளே பாதாம் பருப்பை போ போட்டுட்டு இப்படி நம்ம துருவினோம்னா அது நல்லா வந்துடும், துருவலாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எதுக்கு வேணாலும் பாயசம் கீசம் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இந்த மாரி பாதாம் பருப்பை துருவி வச்சுட்டா வசதியாக இருக்கும். இப்போ நான் இவ்வளோ பாதாம் பருப்பை இதில் போடுறேன். நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் தேங்காயை வந்து நெய்யில் வறுத்து போடலான்னு இருக்கேன். பச்சையாகவும் போடலாம், நெய்லையும் வறுக்கலாம். இதில் இருக்கிற நெய்யே போதுமானது. இருந்தாலும் நான் கொஞ்சம் இது போதும், வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து இது தேங்காயை இதில் வறுக்கிறேன். தேங்காயை துருவி கொஞ்சமும் போடலாம், இல்லை பல்லு பல்லாக நறுக்கி அதையும் நெய்யில் வறுத்துட்டும் போடலாம். நெய்யில் வறுக்காமல் பச்சையாகவும் போடலாம். கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் அது இது இருக்கிறவா நெய்யில் வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது மாதிரியும் போடலாம். சாப்பிட்ற நேரத்துக்கு கூட தேங்காயை துருவி இதில் போட்டு எடுத்து சாப்பிடலாம். அது இந்த மாதிரி நெய்யில் வறுத்து போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ நெய்யில் தேங்காய் வறுபட்டுடுது. கோல்டன் கலர் வந்தால் போதும், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதை வந்து நான் இதில் இதில் போட்டுட்டேன். இப்போ நமக்கு வந்து கருப்பு கவுனி அரிசியில் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.